இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம், welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு பசமா நியூஸ்ல ரெண்டு தளபதி பற்றி நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிகிலுக்காக எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க, நாங்களும் காத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தளபதி படம் அப்படின்னா வந்து சமூகத்துக்கு ஒரு சூப்பரான விஷயம் இருக்கும், அரசியல் விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா?
எஸ், கடந்த ரெண்டு படங்கள் சொல்லிடுங்க.
ஆனால் எஸ், சர்க்கார் படம் இருக்கு.
அது
அண்ட் அதான் மெயின் அரசியல் பற்றி நிறைய பேசியிருந்தாங்க, மெர்சலும் பேசியிருந்தாங்க.
மெர்சல்,
ஸோ இந்த படத்தை பற்றி ஒருத்தவங்க சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் சமூகத்துக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் வார்த்தைகளோ அரசியல் சென்டென்ஸோ அரசியல் பற்றி நாங்கள் ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட எழுத்தாளரே சொல்லியிருக்காரு இல்லையா?
ராமகிரிவாசன் அவர்களே வந்து இப்போ ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்கள் இதெல்லாம் மட்டும் படத்தில் எதிர்பார்க்காதீங்க, பட் ஆனால் உங்களுக்கு படத்துக்கு உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுற எல்லா விஷயமே படத்தில் இருக்குது. பட் ஆனால் அரசியலோ அரசியல் சார்ந்த விஷயங்களோ அந்த டைலாக்ஸோ எதுவுமே கிடையாது.
எஸ், ஆனால் சமூகத்துக்கு தேவையான விஷயங்களும் சரி, உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கான விஷயம் சரி, ஊக்குவிக்கிறதுக்கான விஷயம் எல்லாமே இந்த படத்தில் இருக்கு. ஸோ எஸ், சும்மாவா சொல்லணும், தளபதி நடிச்சாலே போதும் இல்லையா? அது ஒரு பாட்டு வேற பாடியிருக்காரு. நான் தான் நேற்று எப்பா அப்பா அந்த பண்ணி கொஞ்சம் நில்லு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு வந்து ரிப்பீட் மோட்ல கேட்டுட்டு இருந்தேன்.
ஏ பாப்பா நீ கொஞ்சம்
லைனா கண்டாங்கி கண்டே ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சிங்கர் தானே, அந்த அளவு அவருக்கும்.
ரத்தம் ஊறி இருக்கும் இல்லையா, பிளேட் சேம் பிளேட். ஆமாம், அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா வந்து மிஸ்டர் லோக்கல்ல ஒயிட்டாக தான் பிரைட்டாக தான் சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி ஃபங்கியான சாங்ஸ் நிறைய இடத்துல வந்துட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி வந்தாலும் ஏ பாப்பா நீ கொஞ்சம் நில்லு உனக்கு எதுக்கு இத்தனை லொல்லு அப்படின்லாம் பாட்டு வர முடியுமா?
நீ கொஞ்சம் நில்லு, உனக்கு எதுக்கு இத்தனை லொல்லு. ஆமாம், ஏன்னா அது வந்து vijay சாருக்குன்னு அந்த வாய்ஸில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா
ஏன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு மேஜிக் இருக்கு, கலந்துருக்கும்.
ஆமா. ஏன்னா பிகிலு படத்தோட புது அப்டேட் வந்து அப்படியே காத்தோரமா காதோட வந்திருக்கு.
காத்தோடு தான் அந்த மாதிரி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கல்பாத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பயங்கரமாக அவங்களுக்கு வந்து அந்த கியூரியாசிட்டி உருவாக்குறதுல வந்து உங்களுக்கு ஒரு கிரேஸ்.
கல்பத்தி.
அது இல்லாமல் ட்விட்டரில் வந்து
ஆமா, இதான் சொல்றேன், அதான் சொல்றேன் தெரியுமா சொல்லுவாங்க. அப்போ ஒரு அப்டேட் வருது, நீ இப்போ ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, அவங்க வெளுத்து விடுவாங்களே.
ஆமாம், இதே மாதிரி தான் இன்னொரு பக்கம் விவேக் இருக்கார் இல்லையா, இதே மாதிரி தான் அதாவது கியூரியாசிட்டி ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு காத்திருங்கள், இத்தனை மணிக்கு காத்திருங்கள் அப்படி பண்ணுறீங்க.
ம், அதான். ஆமா, ஒரு பிபியை கொண்டு வந்துருவாங்க.
ஆமாம், ஸோ
2020 மேட்ச் மாதிரி அடுத்து என்னப்பா கொடுக்க போறாங்க, என்ன அப்டேட்பா கொடுக்க போறாங்க அப்படின்னு நம்ம அப்படி உட்காந்துட்டு இருப்போம்.
இதுக்கு நடுவில் தான் நம்மளுக்கு தமிழ் ராக்கர்ஸ் மாதிரி ஏதோ ஒரு கசிஞ்சி ஒரு நியூஸ் வரும் நம்மளுக்கு.
ஆமா,
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுங்க.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 15 டான்னு வந்து பார்த்தீங்கன்னா பிகில படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகுது, சாங்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒஃபிஷியலாக சொல்ல இந்த காத்தோரமாக வரும்ல அந்த மாதிரி வந்திருக்கு. நாங்கள் உங்களுக்கு அப்படி டெலிவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது உண்மையான எங்களுக்கும் சந்தோஷம் தான். ஆனால் என்ன லீவு தான் கிடைக்காது.
ஆமாம், அதனால என்னன்னா அந்த டீம் வந்து ஆக்சுவலி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் அவங்க பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த ஆடியோ லான்ச் மட்டும் வந்து கொடுத்துட்டாங்க டேட் அப்படின்னா அவங்க வந்து 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பேஜ் திருப்பினா அடுத்த பேஜ் திருப்ப பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மாறி மாறி வந்து அப்டேட்கெல்லாம் காத்து வச்சுட்டே இருப்பாங்க.
ஆமாம், ம், ஆமாம்
ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு அப்டேட் கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி வந்து
ஸோ நான் அவளாக காத்துட்டு இருக்கேன் எப்போட ஆடியோ லான்ச் நடக்கும். ஆடியோ லான்ச்சுக்கு வருவார்ல தளபதி?
வருவாருங்க, வேற லெவலில் இருக்கும்.
ஐ ஜாலி.
அப்படியே பார்க்கும்போது அப்படியே பிரகாசமாக ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாட போகிறாங்க. அதுவும் bigil சத்தம் வந்து தெறிக்க விட்டுருவாங்க ரசிகர்கள்லாம். கண்டிப்பாக இந்த ஆடியோ லான்ச் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா எப்பயுமே புதுசு புதுசாக ஒரு வருஷமும் பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டே இருப்பாங்க.
எஸ், ஆமாம், பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ நமக்கும் வந்து அவரை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஆல்ரெடி ஒரு வாட்டி தூரத்துல இருந்து பார்த்துருக்கேன், கிட்டக்கு ஒரே ஒரு வாட்டி பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே என்னோட ஜென்ம பலன் பூர்த்தி அடைஞ்சுன்னு நினைக்கிறேன்.
எஸ், நான் எலெக்ஷன் அப்பயே க்ளோஸ்லேருந்து பார்த்துட்டேன். சொன்னாலும் எனக்கு வந்து பூர்த்தி அடைஞ்சிச்சு. தலையும் பார்த்தாச்சு, தளபதியும் பார்த்தாச்சு.
தூங்கிட்டேன் நான், நல்லா போய் எலெக்ஷன் நின்றுருந்துருக்கலாம் பேசாம.
சரி, ஓகே. ஏனியா வந்து இந்த அப்டேட் வந்து ஆக்சுவலி டீம் சார்பாக அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல, பட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க கூடிய சீக்கிரத்தில்.
எஸ்
ஸோ அதனால் காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
எஸ், bigil படத்துக்காக நான் காத்துட்ருக்கேன், இவரும் காத்துருக்காரு, நீங்கள் காத்துருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். பட் அந்த காத்திருப்பு உலக மக்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ கமெண்ட் பாக்ஸ் அப்படியே ஃபில் பண்ணிடுங்க. தளபதி ஃபேன்ஸ், bigil ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
Like, comment, share, bell button, Bigil button தட்டி விட்டுருங்க.
and எஸ், சாடா வச்சு careful million Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.